Hello friends, welcome to my channel hello Priya. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சூப்பரான ரெஸ்டாரண்ட்ஸ்லலாம் நம்ம குடிக்கிற க்ரீமியான காஃபி எப்படி வீட்டிலேயே போடுறது அப்படிங்கிறது தாங்க இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், திக்காக ஃப்ளஃபியாக எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். டேஸ்ட்டும் வேறு லெவலில் இருக்குங்க. ரொம்ப வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இப்போ பாருங்கள், நம்ம காஃபி போடுறதுக்கு நான் ஒரு 1/2 லிட்டர் பாலை ஒரு பேனில் ஊற்றி பாயில் பண்ணுறேங்க. எப்பயுமே காஃபிக்கு வந்து நம்ம திக்காக இருந்தால் தாங்க பால் நல்லாயிருக்கும். ஸோ தண்ணி எதுவும் ஆட் பண்ண வேண்டாம். இதே டீயாக இருந்தால் நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாங்க, அது இன்னும் ருசியாக இருக்கும். ஸோ இது திக்காக இருக்கட்டுங்க. அதே மாதிரி காஃபி போடும்போது பால் வந்து பொங்குற ஸ்டேஜ் வந்ததுமே டக்குன்னு சிம் பண்ணிடணுங்க. ஃபுல்லாக பாயில் பண்ணக்கூடாது, அப்போ தான் காஃபி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், பால் வந்து பொங்குற ஸ்டேஜ் வந்துருச்சு பார்த்தீங்களா. அப்படி சைடில் இப்படி நொர கட்டி வருது பார்த்தீங்களா. இந்த ஸ்டேஜில் அப்படியே சிம்மில் போட்டுருங்க. சிம்மில் போட்டுட்டு நம்ம காஃபி ரெடி பண்ணிக்கலாம். ஏன்னா ஃபுல்லாக பாயில் ஆகக்கூடாது காஃபிக்கு. இப்போ இது மாதிரி ஒரு கப் எடுத்துக்கோங்க, காஃபி கப்பு. இதில் ஒரு ஸ்பூன் இன்ஸ்டன்ட் காஃபி பவுடர் add பண்ணிக்கலாம். சுகர் வந்து உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாங்க. இப்போ நான் வந்து ஒரு 1/2 ஸ்பூன் சுகர் ஆட் பண்ணுறேங்க. இப்போ நம்ம பால் காய்ச்சிருக்கோம் இல்லைங்களா, அதிலிருந்து ஒரு 2 ஸ்பூன் பால் இதில் ஊற்றிக்கலாங்க. அதாவது சூடாக இருக்கிற பால் ஒரு 2 ஸ்பூன் பால் ஊற்றிக்கோங்கங்க. இப்போ இது மாதிரி ஒரு விஸ்க் எடுத்துக்கோங்கங்க, சின்ன விஸ்காக பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ இதை நல்லா ஒரு 1 மினிட் நல்லா இப்படி பிளெண்ட் பண்ணிக்கோங்க. உங்ககிட்ட சின்னதாக ஒரு எலக்ட்ரிக் பிளெண்டர் இருந்ததுன்னா நீங்கள் அதை வச்சு கூட பண்ணிக்கலாங்க. இப்போ பாருங்க, நல்லா நுரையோட ஒரு மாதிரி திக்கான கன்சிஸ்டன்சியில் இருக்கு பாருங்க. இப்போ நம்ம பால் பாயில் பண்ணி வச்சிருக்கோம் இல்லைங்களா, அதை இதில் அப்படியே பொறுமையாக ஊற்ற வேண்டியதாங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான restaurant style coffee ரெடிங்க. நம்ம ஹோட்டல்ஸில் ரெஸ்டாரண்ட்ஸ்லலாம் குடிக்கும்போது அவங்களுக்கு மட்டும் எப்படிடா காஃபி இவ்வளோ திக்காக சூப்பராக இருக்குன்னு நம்ம யோசிப்போம் இல்லைங்களா. இதுதாங்க அதோட ரகசியம். சூப்பரான காஃபி ரெடிங்க. ஸோ இதுக்கு மேலே இந்த மாதிரி லைட்டாக விருப்பப்பட்டால் இந்த மாதிரி காஃபி தூள் வச்சு விருப்பப்பட்டால் அது மாதிரி மேலே போட்டுக்கலாங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான restaurant style coffee ரெடிங்க. இது குடிக்கிறதுக்கு நல்ல க்ரீமி டெக்ஸ்டரில் இருக்குங்க. நம்ம கடைகளில் ரெஸ்டாரண்ட்ஸில் குடிக்கிற மாதிரி ரொம்ப நல்லா இருக்குங்க டேஸ்ட்டு. ஸோ இது மாதிரி கொஞ்சம் காஃபி பவுடரையும் சுகரையும் பிளெண்ட் பண்ணிவிட்டு இது மாதிரி போட்டு குடித்தோன்னா வேறு லெவலில் இருக்குங்க டேஸ்ட்டு. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லி சொல்லுங்கள். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.